Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஸ்வராஜில் seven three five F E model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரம் மாடல் வண்டிங்க. வண்டியுடைய இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌன் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியுடைய பம்ப் வெளி பம்பு தாங்க வந்து வரும். இன்ஜின் கிர்லோஸ்கர் இன்ஜின். சேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓடாத வண்டி தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டிஎன் இருபத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியுடைய புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அஞ்சு கலப்பை, ஒன்பது கலப்பை, ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் ஓட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து ஓட்டிக்கலாங்க. நல்ல மைலேஜும் கொடுக்கக்கூடிய டிராக்டர் தான் இந்த Swaraj seven three five F E ரெண்டாயிரம் மாடல். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த Swaraj seven three five F E வண்டி இருக்கிற இடம் பொள்ளாச்சி பக்கத்தில் மகாலிங்கபுரம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜில் seven three five F E model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.